இப்போ ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. அதாவது விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், சாரி, தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் அப்படி சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். அவங்க வந்து திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி. ஏன் அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்ட செயலாளரை வந்து, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் செயலாளரை வந்து கைது பண்ணிட்டாங்களாம். முதல்வர் பற்றியும் நீதிபதி பற்றியும் அவர் வந்து அவதூறான கருத்துக்களை பரப்பியதற்காக அவரை கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவரை கைது பண்ணி விசாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் தான் திண்டுக்கல் மாவட்ட விஜய் தொண்டர்கள் வந்து இந்த மாதிரி சாணார்பட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டிருக்காங்க. திமுகவை சேர்ந்தவர்களும் தான் விஜய் பற்றி அவதூறான கருத்துக்களை பரப்புகிறாங்க, நீங்கள் அவங்களையும் கைது பண்ணுங்க, அவங்களை கைது பண்ணலைன்னா நாங்கள் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லி சாணார்பட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டிருக்காங்களாம். இதை பார்த்த நெட்டிசன்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, கரூரில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க, அத்தனை பேர் இறந்தாங்க, அதுக்கு வந்து இவங்க வந்து இந்த மாதிரி முன்னாடி போய் நிற்கலை, அவங்க பிரச்சனையில் பங்கெடுக்கலை, ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது மட்டும் இவங்க வந்து காவல் நிலையத்தையே முற்றுகையிடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்போது நெட்டிசன்கள் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.